அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு முக்கியமான தலைப்பு என்னண்டா, தாவா பணி. தாவா பணின்னா என்ன? அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சரியான மார்க்கத்துல தான் இருக்கோமா? அந்த மார்க்கத்தை மக்களுக்கு எத்தி வைக்கும் பொழுது சரியான முறைப்படி தான் எத்தி வைக்கிறோமா? அல்லாஹ் சொன்ன கட்டளையை நம்ம சொல்றோமா? அதே மாதிரி நபிகள் நாயகம் நமக்கு சொன்ன விஷயத்த மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துறோமா அப்படின்னு ஒரு சொல்லுற ஒரு செய்யற விஷயம்தான் தாபா பணி. அதுல சில மனிதர்கள் முரண்பட்ட விஷயம், முரண்படாத விஷயம்னு சில விஷயத்த சொல்றாங்க. எப்படின்னா, நல்லதை சொன்னாக்கா அவங்க மனசு கஷ்டப்படும், ஒரு விஷயம் தப்பு, நீங்க இந்த செய்யறது தப்பு அப்படின்னு சொன்னா அந்த விஷயம் கஷ்டப்படும்னு அந்த விஷயத்த சொல்லாம அவங்களுக்கு ஃபேவரிசமா, ஃபேவரிசம்னா என்ன, ஒருத்தவங்களை பார்க்கும்போது நீங்க ஓகே நல்லவங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்கள பத்தி பின்னாடி பேசுவோம்ல, அவங்க அவங்கள பத்தி ஒரு தப்பான விஷயம் பேசும்பொழுது சரி ஓகே, ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி இங்கேக்கும் அங்கேக்கும் ஒரு இது மாதிரி ஒரே நிலைமையிலேயே இது தப்பாவும் பேசக்கூடாது தப்பாவும் நினைக்க கூடாது அப்படின்ற மாதிரி. எப்படின்னா அதான் ஃபேவரிசம். இங்கேக்கும் பேசிப்பாங்க அங்கேயும் பேசிப்பாங்க அந்த மாதிரி. அது மனிதர்களுக்குள்ள ஓகே ஃபேவரிசம், அது மனிதர்களுக்குள்ள அது வந்து ஃபேவரிசம்னு சொல்றாங்க. இப்ப இங்கேக்கு இங்கேயும் பேசிக்கிறது, அங்கேயும் நல்லவங்க மாதிரி நம்ம நல்லவங்கன்னு பேர் வாங்குறதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மனிதர்கள் தான் ஃபேவரிசம் பண்றது. ஆனா உண்மைய உள்ளபடி நம்ம சொல்லணும், அதுதான் தாவா பணி. மற்ற மனிதர்கள் கஷ்டப்படுவாங்க, மற்ற மனிதர்கள் வந்து வேதனைப்படுவாங்க அப்படிங்கறதுனால அவங்களுக்கு ஃபேவரிசமா அவங்க செய்யற தப்ப அது தப்பு இல்ல ரைட்டு தான் அப்படின்னு சொல்லி நியாயப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம செஞ்சோம்னா அதுவும் மார்க்கத்துக்கு எதிரான ஒரு விஷயம்தான். தாவா பணிங்கிறது நம்ம உண்மைய உரக்க சொல்லணும். குரான்ல உள்ள எச்சரிக்கைய நம்ம மக்களுக்கு எச்சரிக்கையா அதை வெளிப்படுத்தணுமே வழிய, குரான்ல அல்லாஹ் வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்கான், நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நன்மையான விஷயம் நன்மையான காரியத்துக்கு நீங்க செயல்பட்டீங்கன்னா தான் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். தீமையான விஷயத்த நீங்க தடுத்துக்கிட்டா உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். தீமையான விஷயத்த நீங்க செஞ்சீங்க, அதையே கண்டினியூ பண்ணீங்க, பாவ மன்னிப்பு கேட்காம அதனுடைய மரணிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நரகம் தான் அல்லாஹ் எழுதி வச்சிருக்காண்டு சொல்ற ஒரு விஷயம்தான் தாவா பணி.
அது எல்லா துறையிலையும் இருக்கு. நல்லதும் சரி கெட்டதும் சரி எல்லா விஷயத்திலையும் இருக்கு. குடும்பம் நடத்துறதுல இருந்து, ஒரு தொழில் பண்றதுல இருந்து, வியாபாரம் நடத்துறதுல இருந்து, ஒரு பொறுப்பு நாட்டினுடைய தலைவர் என்னென்ன பொறுப்போட தெளிவா இருக்கணும்னு சொல்றதுல இருந்து எல்லாமே குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்திட்டு தான் அல்ஹம்துலில்லாஹ் இந்த விஷயத்த மக்களுக்கு எத்தி வைக்க சொன்னா, அதை விட மக்களுக்கு நல்ல விஷயத்த குர்ஆனுடைய இந்த பணியை எத்தி வைக்கிறது உங்களில் சிறந்தவர்கள்னு இறைவன் சொல்லியிருக்கும் பொழுது நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு விஷயத்த எந்த மனிதர் இந்த சமுதாயம் தான் செய்யுது. அல்ஹம்துலில்லாஹ் போன சமுதாயத்துல எல்லாம் போன சமுதாயத்துல எல்லாம் நபிமார்கள் மட்டுமே தன்னுடைய தாவா பணியை எத்தி வச்சதுனால அவங்கவுங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் நல்லது சொல்ல முடிஞ்சதே வழிய மற்ற மனிதர்களுக்கு சொல்ல முடியாத ஒரு வாய்ப்பு கூட அமைஞ்சு போச்சு. ஏன்னா அந்த மனிதர்கள் எவ்வளவு சொன்னாலும் 950 வருடம் நூஹு நபி சொன்ன ஒரு இறை கட்டளைய அந்த மனிதர்கள் கேட்காததுனாலதான் அந்த சமூகத்தை அல்லாஹ் அழிச்சான். அப்படிங்கும் பொழுது அப்ப எந்த லெவல்ல அங்க கேட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில மனிதர்களை தவிர அப்படின்னு தான் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்படின்னா ஒரு சில மனிதர்கள் தான் இந்த 950 வருடம் பிரச்சாரம் பண்ணதுல இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. சில மனிதர்கள் கேட்கவே இல்லை. அந்த மாதிரி மனிதர்களை அல்லாஹ் தண்ணீரை கொண்டு அழிச்சான். அப்படி இருக்கும் பொழுது இப்ப நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு தான் அல்லாஹ் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு விஷயத்த நபிகள் நாயகத்துக்கு அப்புறம் என்னுடைய சமூகம் இந்த பணியை எத்தி வைக்கும் இறைவன் சொன்ன பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அந்த சமுதாயம் இறுதி சமுதாயம் நம்ம தான். நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும், நம்ம குடும்பத்துல உள்ளவங்களையும் தடுக்கணும், நமக்கு வேண்டப்பட்டவங்களுக்கும் அந்த ஒரு விஷயத்த தப்புன்னு தைரியமா எடுத்து சொல்லணும். அதே மாதிரி சமுதாயத்தையும் திருத்தக்கூடிய ஒரு பணியை தான் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தாவா பணின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதனால நாங்க சொல்றதுனால அல்ஹம்துலில்லாஹ் நீங்க தெளிவு பெற்றா உங்களுக்கு நல்லது, இல்லையா உங்களுக்கு நஷ்டம். எப்பொழுதுமே மனிதர்கள் தமக்கு தாமே தான் தீங்கிழைத்துப்பாங்கிற மாதிரி உங்களுடைய நல்ல எண்ணத்தை நீங்க நல்ல விதமா யூஸ் பண்றதை பொறுத்து தான் நல்லதும் சரி தீயதும் சரி நம்ம கையில இருக்கு. தன்னை தானே திருத்தி கொள்ளக்கூடிய மனிதர்கள் தான் நேர்வழி பெற முடியுமே வழிய குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்கான், இந்த சிந்திக்கக்கூடிய சமுதாயம், சிந்திக்கக்கூடிய சமுதாயத்திற்கு தான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறேன்டா. என்ன அர்த்தம்? நல்லதை ஏவி தீமையை தடுக்கணும். நீங்க ஹராமான ஒரு விஷயம், மார்க்கத்துல ஒரு ஹராமான விஷயம் செய்றீங்கன்னா அதை தாராளமா எடுத்து சொல்லி ஒரு மனிதரை, தனி மனிதரை சுட்டி காட்டலாம்.
எந்த நிலைமையிலையும் எந்த மனிதரும் நேருக்கு நேரா இருக்க முடியாது. சஹாபாக்கள் வாழ்ந்த காலத்துல அல்ஹம்துலில்லாஹ், நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்துல சஹாபாக்கள் எல்லாம் பக்கத்திலேயே இருந்ததுனால அல்ஹம்துலில்லாஹ் அவங்க இறைப்பணியை அவங்க நபிகள் நாயகம் அழகா எத்தி வச்சாங்க. தெரியாத மன்னர் ஒவ்வொரு மன்னர்களுக்கும் அறிக்கை விடுத்தாங்க. அப்படின்னா என்ன, மார்க்கத்தை பத்தி எத்தி சொன்னாங்க. அப்படிங்கிறப்ப அந்த மனிதரை பற்றி அந்த மனிதருக்கு நம்ம ஒரு விஷயத்த அனுப்பி வைக்க, ஓலையில அனுப்பி வைக்கும் பொழுது அந்த மனிதர் அதை கேட்டு பலன் பெற்றா நல்லது, இல்லைன்னா கெடுதல். ஃபிரௌனு தப்பு பண்ணாங்க, இறைவன் அந்த ஃபிரௌன் இந்த மாதிரி தப்பு பண்றாங்கன்னு அழகிய முறையில சொல்லுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இப்ப இம்மையில இந்த உலகத்துல இந்த சமுதாயத்துல நிறைய தவறுகள் நடக்குது. அத நம்ம கண்டும் காணாத மாதிரி இருந்தா நம்மளும் அந்த தப்ப செய்ய அவங்கள செய்யுங்க, எப்படியோ போங்க அப்படின்னு சொல்ற மாதிரிதான். ஏன்னா இறை கட்டளைய அவங்களுக்கு தெரியலாம், தெரியாம கூட இருக்கலாம். ஒருவேளை நம்ம எத்தி வச்சு அந்த விஷயத்தை கேட்டு அவங்க நேர்வழிக்கு வரக்கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், தண்ணி தெளிச்சு இறைவன் விட்டுட்டான்னா எவ்வளவுதான் அவங்களுக்கு நல்லது சொன்னாலும் அந்த இறைப்பணியை அவங்க கேட்க மாட்டாங்க, நேர்வழி பெற மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்மளால முடிந்த அளவு ஒரு பணியை எத்தி வைக்கும் பொழுது ஒரு மனிதரை சுட்டி காட்டக்கூடிய தருணத்துலதான் எல்லா மனிதர்களும் இருப்பாங்க. ஆனா இப்ப உள்ள பயான் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒருவரை பற்றி புறம் பேசக்கூடாது. புறம்னா என்ன? அந்த மனிதர் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த வாழ்க்கையில இந்த இன்சிடென்ட் இப்படி நடந்திருக்கு, அந்த வெறுப்புணர்வோட அந்த மனிதர்கள் இருக்கும் பொழுது அந்த வெறுப்புணர்வு பெற்ற அந்த மனிதரை பற்றி மற்றவர்களிடம் அந்த வெறுப்பான ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் புறம். அதுதான் தன்னுடைய சகோதரியுடைய மாமிசத்தை சாப்பிடுற அளவு இறைவன் மறுமையில தண்டனை வச்சிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது இப்ப ரீசெண்டா சொல்ற பயான் என்ன தெரியுமா? அந்த மனிதர்கள் தப்பே செஞ்சாலும், அவங்க ஹராமான தொழிலே செஞ்சாலும், ஹராமான விஷயத்த பகிரங்கமா செஞ்சாலும் நீங்க கண்டுக்காதீங்க, அல்லாஹ் தண்டனை கொடுப்பான் அப்படின்னு ஒரு சில மனிதர்கள் எத்தி வச்சிட்டு இருக்காங்க. அதனால குடும்ப உறுப்பினர்களை இந்த மாதிரி தப்பு செஞ்சாலும் அதை எடுத்து சொல்லாம எங்க நம்ம சகோதரருடைய மாமிசத்தை சாப்பிடணுமோ அப்படின்னு பயந்துகிட்டே ஒரு சில விஷயத்த கண்டும் காணாம அந்த மனிதர்கள், நிறைய மனிதர்கள் இருக்காங்க. ஏமா மத்தவங்களை பத்தி நம்ம பேசினா நமக்கு புறமாயிடும். மத்தவங்களை பத்தி பேசினா அவதூறு ஆயிடும். அவதூறுனா என்ன, புறம்னா என்ன? அல்ஹம்துலில்லாஹ், முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. புறம்னா ஒருவர் வெறுக்கக்கூடிய விஷயத்த மற்றவர்களிடம் பகிரங்கமா பரப்புவதுதான் புறம். அவர் இருக்கும் பொழுதும் இல்லாத பொழுதும்.
அதே மாதிரி அவதூறுன்னா அவர் செய்யாத ஒரு விஷயத்த செஞ்ச மாதிரி சித்தரிக்கப்பட்டு அவருக்கு கெட்ட பேரு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அவதூறு. புறத்துக்கும் அவதூறுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அத மனிதர்கள் உணராம மார்க்க விஷயத்துல இந்த ஒரு விஷயம் தவறு, இந்த ஒரு விஷயம் அல்லாஹ் தடுத்த விஷயம், இதை நீங்க தவிர்த்துக்கோங்க, இதை நீங்க திருத்திக்கோங்க அப்படின்னு சொல்றது எப்படி புறமாகும்? இது மார்க்க பணி, இறை பணி. இந்த விஷயத்தை தான் இறைவன் நீ செய்யற தொழில் ஹராமன்னு தெளிவா சொல்லி அதை விளக்கி இறைவன் அதை தடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த மனிதர்களுக்கு கொடுத்திருக்கான். அதான் நன்மையை ஏவனும் தீமையை தடுக்கணும். இப்ப இந்த மனிதர்கள் நிறைய யூடியூப்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் வர்றதுனால இந்த மாதிரி வரதட்சணை வாங்குற கல்யாணத்துல நம்ம ஏதாவது போய் சொன்ன போனா அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துரும், நமக்கு ஏப்பா இந்த வம்பு அப்படின்னு எல்லாம் விலகிடுறாங்க. அதே மாதிரி ஒரு ஹராமான விஷயம் அங்க நடக்கும் பொழுது வாய் மூடி அமைதியா இருந்துடுறாங்க. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? உங்களுக்கு நேரா ஏதாவது அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு வேலை நடக்குதா, கையால தடுங்க, சாரி வாயால தடுங்க ஃபர்ஸ்ட், அதை செய்யாதம்மான்னு சொல்லிருங்க, அல்ல கையால தடுங்க. அது அந்த விஷயம் நடக்கும் பொழுது எப்படியாவது பேசி கீசியாவது அந்த தாலி கட்டும் பொழுது கையை தடுத்து விடுங்க, அல்ல சீன்னு மனசார வெறுத்து ஒதுக்கிடுங்க. பல தடவை சொல்லியும் கேட்கலன்னா அந்த விஷயத்துல இருக்காதீங்க, அந்த விஷயத்துல இருந்து வெறுத்து நீங்க வெளில வந்துருங்க. அப்புறம் அல்லாஹ் விட்ட வழின்னு அல்லாஹ் பொறுப்புல விட்டுருங்க அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்லியிருக்கானே வழிய. ஸ்டார்டிங்ல இருந்தே நீங்க அதை கண்டும் காணாத மாதிரி இருக்கணும், மத்தவங்களை பத்தி பேசினா புறமாயிடும்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த நம்ம சொல்லாமலே மனசுல வைக்கிறதுல என்ன பலன் இருக்கு? அந்த மாதிரி நீங்க மனசுல வச்சிருந்தாலும் அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு செயல் தான். தப்ப கண்டு நீ தப்பு தப்புன்னு சொல்லாம அமைதியா இருக்கிறது. முதல்ல தாவா பணினா இதுதான், அச்சமுட்டு எச்சரிக்கை செய்யணும். ஒருவருக்கு ஃபேவராவே நம்ம பேசிக்கிட்டே இருந்தா அவர் செய்யறதெல்லாம் சரின்னு ஆயிடுமா? இறைவன் ஒருவன் தான் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பல தெய்வத்தை வணங்குனவங்களை, பல தெய்வத்தை பல தெய்வம்னு சொல்லி வணங்குறவங்களை உண்மைப்படுத்த முடியுமா? அது அவங்களுக்கு புரிய வைக்கணும். எவ்வளவோ மனிதர்கள் மாற்று மதத்துல இருந்து முஸ்லீமுக்கு தெளிவோட இறைவனை பத்தி முழுமையா ஏத்துக்கிட்டு வந்திருக்காங்க. அதை ஏத்துக்காத சில மனிதர்கள் தான் அந்த மதத்திலேயே அங்கேயே இருக்கிறாங்க நிலையா. அது இறைவனுடைய நாட்டம். இறைவன் நாடுனாதான் குரானை பத்தி படிக்கவும் தோணும், குரானை பத்தி சிந்திக்கவும் தோணும், குரான் பக்கம் வர தோணும், இறைவன் பக்கம் வர தோணும்.
முரண்பட்ட விஷயம் எதுவுமே நீங்க கண்டுக்காதீங்க, இதெல்லாம் நீங்க சொல்லவே சொல்லாதீங்க, அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற இடத்துல இருந்துகிட்டு எப்படி அது தாவா பணின்னு நம்ம சொல்ல முடியும்? இறைவனுடைய எச்சரிக்கை என்ன? இதை நீங்க தடுத்துக்கணும், இது தப்பு, இப்படி பண்ணா அல்லாஹ் உங்களுக்கு தண்டனை கொடுப்பான். பல தெய்வத்தை வணங்குனீங்கன்னா இறைவன் நரகத்தை கொடுப்பான். அது இறைவன் படைத்த ஒரு விஷயத்த கல்ல மண்ணை மரத்தை நீங்க வணங்குனீங்கன்னா அல்லாஹ் தண்டனை கொடுப்பான். அதுதான் எச்சரிக்கை. மாற்று மதத்தவர்களை பின்பற்றுனா அல்லாஹ் உங்களை என்னுடைய அடியான் இல்லைன்னு சொல்லியிருக்கும் பொழுது இந்த விஷயத்த கூட சிந்திக்காம சில மனிதர்கள் ஏன் அப்படி அல்லாஹ் சொன்னான், மாற்று மதத்தவர்களை பின்படுத்தினா என்னோட அடியான் இல்லைன்னு எப்பேற்பட்ட வார்த்தையை சொல்லியிருக்கான் இறைவன், அதை ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? அப்ப எந்த அளவு நீங்க மார்க்கத்தை தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கீங்க? நம்ம முஸ்லீம், நமக்கு சொர்க்கம் கிடைச்சிரும், நம்ம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், தர்மம் பண்றோம், அவ்வளவுதான். அது மட்டும்தான் நம்மளுடைய இறைப்பணிய. இறைவன் சொன்ன நிறைய விஷயம் இருக்கு, நிறைய கட்டளை இருக்கு. நன்மை அதுல ஒரு கட்டளை நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும், தப்ப கண்டா தடுக்கணும், ஹராமான விஷயத்தை எடுத்து சொல்லணும். அதுதான் இறைப்பணி. அவங்க என்ன பண்ணாலும் நம்ம கண்டுக்க வேணாம் அப்படின்னு இருக்கிறதுக்கு எதுக்கு தாவா நம்ம செய்யறோம்? எதுக்கு நம்ம இறைப்பணியை செய்யறோம்? எதுக்கு மக்களுக்கு எச்சரிக்கையான ஒரு விஷயத்த நம்ம எடுத்து சொல்றோம்? அதுக்கு சும்மாவே இருந்துடலாமே, வீட்லயே அமைதியா குரானை ஓதிக்கிட்டு நீங்க பாட்டு தஸ்பீ பண்ணிக்கிட்டு இருந்துடலாமே. உண்மை நிலவரத்தை தெரிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் இறைப்பணினா என்னன்னு முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணி விளங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தாவா பணியை எத்தி வைங்க. நீங்க இந்த மாதிரி தப்பான ஒரு விஷயம் புறம் பேசுறதே தப்பு அப்படின்னு சொன்னா அவங்க எந்த மாதிரி புறம்னு சொல்றாங்க? மார்க்கத்தை விஷயத்துல ஒருவரை பற்றி நம்ம பேசினா கூட அது புறம் தான் அப்படின்னு சொல்லி அவங்க பயப்படுறதுனாலதான் இந்த மாதிரி ஒரு நல்ல ஹராமான விஷயம் நடக்கும் பொழுதும் நமக்கு ஏப்பா வம்பு அப்படின்னு சில மனிதர்கள் இருக்காங்க. மார்க்க விஷயத்துல ஒரு மனிதர் தவறு செஞ்சா, அதை விளங்காம செஞ்சா, அந்த மனிதர் விளங்கும் வரை அந்த விஷயத்தை எடுத்து சொல்லலாம். திருப்பியும் அதே விஷயத்த அவங்க செஞ்சாக்கா அப்ப அல்லாஹ் விட்ட வழின்னு விட வேண்டியதுதான். ஒரு முறை சொல்லுங்க, தப்ப கண்டா தடுங்க, அதுதான் இறைப்பணி. அவங்களுக்கு முரண்பட்ட கருத்து ஏன் நம்ம சொல்லணும்னா அப்ப இறைப்பணிய எதுக்கு எத்தி வைக்கணும்னு நான் கேக்குறேன்.
குர்ஆன் ஒரு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் மக்களுக்கு பகிரங்கப்படுத்த சொல்லுதே தவிர அவங்களுக்கு ஃபேவரிசமா குர்ஆன் வந்து சொல்ல சொல்லல. எந்த நிலையில தப்பு செஞ்சாலும் தப்பு தப்பு தான், ரைட்டு ரைட்டு தான். தப்ப கண்டா நம்ம சொல்லணும். அது ஏத்துக்கிறது அவங்களுடைய இஷ்டம். ஏத்துக்கிட்டா ஏத்துக்கிட்டும், ஏத்துக்காட்டி அல்லாட்ட போய் பதில் சொல்லட்டும், அவ்வளவுதான். அதுக்காக நம்மளுடைய ஃபேவரிசம்காக ஒருவரை பற்றி தப்பாவே இருந்தாலும் அது ரைட்டு தான் அப்படின்னு சொல்றதுக்கு தாவா பணி எதுக்கு? முதல்ல தாவா பணின்னா என்னன்னு தெரிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் பணியை வந்து செய்ய முற்படுத்துங்க. தவறான தகவலை சில மனிதர்கள் சொல்றதுனாலதான் ஒட்டுமொத்த தகவலும் தப்புன்னு ஒரு சில மனிதர்கள் அறியாம இருக்காங்க. தாவா பணிண்டாலே அச்சமுட்டு எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். மார்க்கத்துல யாராவது தப்பான விஷயம் செஞ்சா, சமூகத்துக்கு யாராவது ஒரு கேடு விளைவித்தா கண்டிப்பா அந்த நபரை குறித்து சுட்டி காட்டலாம், தைரியமா அந்த விஷயத்த சொல்லலாம், இந்த விஷயத்துல இருந்து தடுத்துக்கோங்கன்னு சொல்லலாம். அதுதான் இறைப்பணி. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி சொல்லிட்டோம், கேட்கலன்னா அல்லாஹ் விட்ட வழின்னு விட வேண்டியதான். அல்ஹம்துலில்லாஹ். அதனால நமக்கு என்ன வம்புண்டு, மற்றவர்களுக்கு ஃபேவரிசமா எப்பவுமே இஸ்லாத்தை யூஸ் பண்ணாதீங்க, அது இறைவனுக்கே பிடிக்காது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பதிவு உங்களுக்கு உண்மையிலே புரிஞ்சதுன்னா இன்ஷா அல்லாஹ் இதை கேட்டு செயல்படுத்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.